சக்தி ஓ மதிப்பரா சக்தி என் பிள்ளையே உனக்கான அன்பை அளவில்லாமல் தருவதற்கு உன் அன்னை நான் இருக்கின்றேன் அதனால் வேறு யார்கிட்டயும் சென்று அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்காதே ஏனென்றால் சேனலும் உள்ள சில பேர் உன் அன்னையை தன்னுடைய செல்லப்பதற்காக பயன்படுத்திக் கொள்வார்கள் நீ கண்ணீர் விட்டதும் வேதனை பட்டதும் எனக்கு நன்றாக தெரியும் நீ கண்ணீர் விடும் பொழுது உன் மனம் தெரியுமா படுவதில் பிள்ளையான நீ ரொம்ப முக்கியம் மீண்டும் மீண்டும் உன் வழியில் வந்து உனக்கு நான் இருக்கேன் என்று வழியே ஒரு விதம் பண்ணி கொண்டிருக்கிறேன் உனக்கு உதவி செய்ய நான் துடித்து கொண்டிருக்கிறேன் உன்னை சுற்றி உள்ளவர்கள் எல்லோருமே ஒரு அதந்தையோடு தான் இருக்கிறார்கள் எப்பொழுதுமே தான் தான் என பேசி அவரை மட்டுமே நினைக்கிறார்கள் அதனால் உன் நிம்மதியை போய்விட்டது என்று எனக்கு நன்றாக தெரியும் அதற்குள்ள கஷ்டப்படுத்தி உன் உணர்வுகளை அடக்கி வைத்து வார்த்தைகளால் கொடுமைப்படுத்தி உன் மனதை நோகடிப்பது எனக்கு நன்றாக தெரியும் நீ கவலைப்படாது அவர்கள் நகந்தையே நான் அகற்றி விடுகிறேன் உன் அழகுரலுக்கு சமமான வருத்தத்தை அவர்களுக்கு கொடுத்து அவர் தொண்டையை அடித்து உன் நிலையை அவர்களுக்கும் உணரச் செய்வேன் உனக்கு பாதுகாப்பாக நான் இருக்கின்றேன் பொம்மலாற்றக்காரர் தன் பொம்மைகளை கைகளில் வைத்து கையாள்கிறாரோ அதே போலத்தான் நானும் உன்னை கையாளுகிறேன் நீ நினைத்ததையும் நான் உனக்கு கொடுத்த வாக்கையும் உன் வாழ்க்கையில் நான் நிறைவேற்றி தரப்போகின்றேன் என்னுடைய நாமத்தை வாழ்க்கை நல்லதாக இருக்கும் உன் வாழ்க்கையில் துன்பம் வரலாம் அதனால் வாழ்க்கையில் அந்த இருக்கி விடுவேன் வாழ்க்கை கஷ்டங்கள் இருந்ததாக இருக்கிறது போராட்டமே வாழ்க்கையாக இருக்கிறது என்று கலங்குகிறாய் அந்த போராட்டத்திற்கெல்லாம் ஒரு முடிவு வந்து விட்டது கஷ்டங்கள் எல்லாம் தாழாமல் போக போகிறது கலங்காதே கண்மணியே இனி உன் வாழ்க்கையில் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் நிச்சயம் உனக்கு துணையாக உன் அன்னை நான் இருப்பேன் நீ விரும்பியது அனைத்தையும் எனக்கு கொடுத்தில் உன்னும் சீரும் சிறப்பமாக மகிழ்ச்சியாக வைப்பேன் இது உன் அன்னையின் கடமை என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன் நல்லதே நினைத்துக் கொண்டிருக்கும் உனக்கு நல்லது மட்டுமே நடத்தி வைப்பேன் எல்லாம் சுகமே ஓம் சக்தி ஓம் அதிபரா சக்தி அமலருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவட்டும் ஓம் சக்தி ஓம் அதிபரா சக்தி